ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப நாளாக உங்களுக்கு மாடி தோட்டத்தில் என்னென்ன விளையுதுன்னு சொல்லிட்டு போடவே இல்லை, வளர்க்குறத பற்றியும் போடவே இல்லை. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை. நான் வந்து ஒர்க்கில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள், மே மாடி மேலெல்லாம் மொத்தம் எல்லா செடியும் எடுத்து போட்டுட்டேன். கத்திரி செடி எல்லா செடியும் இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். மறுபடியும் இப்போ நாற்று விட்டுருக்கேன். நீங்களும் இப்போ நாற்று விடுங்க, தேவையானது இப்போ செய்யுங்க. இப்போ வந்து நான் நாற்று விட்டுருக்கேன்னா அது இப்போ நட்டோம்னா இனிமேல் இந்த ஆடி மாதம்லாம் வரப்போகுது இல்லைங்களா, அதனால் இப்போ நட்டோம்னா எல்லா செடியும் நல்லா வரும். கனகாம்பரம் செடி மட்டும் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த முல்லையும் நல்லா பூ பூத்துட்டே இருக்குது. பூவுக்கு பஞ்சமே இல்லை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூஜை, எங்கள் பையனுக்கு கல்யாண நாள் இன்றைக்கி. அதனால் எங்கள் வீட்டில் எவ்வளோ பூ தேவையோ அந்த அளவுக்கு கடவுள் கொடுத்துக்கிறான். அவ்வளோ பூ இருந்தது. எங்கள் பூஜைக்கு எங்களுக்கு தேவையான பூ எல்லாம் நல்லா கிடச்சிது, தேவைக்கு ஏற்ப இருந்தது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, வெறும் அந்த பாருங்கள் இது மாதிரி மட்டும்தான் இருந்தது. இதையெல்லாம் எடுத்து போட்டுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சேன், நல்லா தழைஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இது நீங்கள் உங்களோ உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறது எனக்கு தெரிஞ்சது கரெக்டாக செஞ்சு அது பலனை கொடுத்தது தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எந்த ஒரு விஷயம் பலன் கொடுக்காம அடுத்தவங்களுக்கு அந்த விஷயம் எடுப்ப தேவைக்கு இல்லாமல் விஷயம் எதையுமே நான் செய்ய மாட்டேன், எதையும் உங்களுக்கும் போட மாட்டேன். அது எந்த பணமாக பொருள் பொருளாக கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் வர்றதா இருந்தாலும் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். உண்மையாக மட்டும் சொல்வேன் நான். அதை நீங்கள் கேட்டுக்கோங்க, உங்களுக்கு நன்மை. நீங்கள் ஒரு ஒரு பெண்களும் நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம ஏதோ சா வந்தோமா ஐயோ இந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு நம்ம சும்மா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. ஒரு ஒரு பெண்களும் இதெல்லாம் பார்த்து, ஐயோ நான் எத்தனையோ வேலை செய்கிறேன், என்ன ஆஃபீஸ் ஒர்க்கு பார்க்குறேன், இங்கேயும் வந்து செய்கிறேன், இது இந்த மாடி தோட்ட விஷயமும் பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்களே பார்த்துக்கங்க. இந்த தொட்டி நானே செஞ்ச தொட்டி, இந்த தொட்டியும் நானே சிமெண்ட்டு தொட்டி பார்த்து நானே போட்டது. எப்படின்னா நான் வந்து வீடியோ பார்த்தேன், வீடியோ பார்த்து தான் அந்த மாதிரி செஞ்சேன். யூடியூப் பார்த்து தான் நான் தொட்டி செய்ய கற்றுக்கினேன். கற்றுக்கின்னு நானே எல்லாம் செய்கிறேன் இப்போது. நீங்களும் அதுபோல் உங்களுக்கு தெரிஞ்சது நம்ம வேலைக்கு என்ன யூஸோ அதை செய்கிறத பழகிக்கங்க. நம்ம வீட்டு வேலை செஞ்சுட்டு அது மட்டுமே நம்ம வருமானம் வந்து நம்ம குடும்பம் நிறைவேறிடாது. நல்ல வழியில் பணம் சம்பாதிக்கணுன்னா நீங்கள் இதையெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். நல்லது ரொம்ப.
இது பாருங்கள், இது வந்து இந்த இன்சுலின் செடி. இது ஒரு இதழ் எடுத்து நம்ம சுகர் இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றில் இதை ஒரு ஒரு இதழ் பறித்து நம்ம சாப்பிட்டோம்னா கூட அந்த சுகர் கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகுது. எனக்கு நானும் கொஞ்சம் லைட்டாக இருக்குதுன்னு நானும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். சாப்பிட்டு சாப்பிட்டு மொட்டையாகவே ஆயிடுச்சு இது. இது நீங்கள் இதை வந்து கடையில் போய் வாங்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு செடி நான் ஒன் ஃபிஃப்டி நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சேன். இது நிறைய செடியாக வளர்ந்துக்கும் இது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா வளருது. இப்போ வெயில் காலன்றதுனால அந்த அளவுக்கு இல்லை. நானும் இதுக்கு பராமரிக்கிறது இல்லை எதுவுமே, சும்மாவே வந்துடுது. இதுக்கு எதுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே போட்டுட்டுனா அதுவே இப்படி தழைஞ்சி வந்துடுது. நல்லா தழைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. இது வந்து சேப்பங்கீரை. இது வந்து இதுவும் மூ மூளையில் இல்லை, மூளைக்கு இருக்கிற நரம்புங்களை நல்லா செயல்படுத்த வைக்குமா இந்த சேப்பங்கீரை. நிறைய விஷயம் சொல்கிறாங்க இதை பற்றி, அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்கன்னு நிறைய சொல்கிறாங்க. அதனால் நானும் இந்த கீரையை தான் அங்கே ஒரு இப்போ ஃபஸ்ட்டு தொடங்கின அப்போவே இந்த சேப்பங்கீரையை தான் காட்டினேன் உங்களுக்கு. இது இதை கிடைச்சா நீங்கள் விடாதீங்க. நம்ம வீட்லேயும் சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு வந்து இதை அதில் நம்ம க நம்ம வச்சுன்னு அதை வந்து இந்த செடியாக வச்சுடுங்க. இதை நான் செடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேயே மஞ்சள் செடியும் வச்சுருக்கேன். மஞ்சள் ஒரு ரெண்டு கிலோ மஞ்சள் காய்ச்சதும் எங்கள் வீட்டில் அப்படியே இருக்குது. நான் எதையுமே பண்ணவே இல்லை. விதைக்கு போட்டுட்டு மீதி எடுத்து போட்டுக்கலான்னு அப்படியே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அது விதைக்கு போட்டு தான் எடுத்து வைக்கணும். இது பார்த்தீங்களா, நான் சொல்கிறேன் பாருங்கள். விதையெல்லாம் விடுங்க, விதையை நடுங்க அப்படின்னு சொல்கிறேனே, இதுதான் அந்த விதை. இதிலே மல்லி செடியும் பதியம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதையும் வந் இதுவும் வந்துட்டுருக்கு. நீங்கள் தவறாமல் இதெல்லாம் போட்டு நட்டு வைங்க. இப்போது நீங்கள் மிளகா செடியெல்லாம் விதைச்சி ந விதையை போட்டு விடுங்க. இந்த மாதிரி நல்லா வரும் மிளகா செடியெல்லாம். அப்படி விதைச்சிங்கன்னா தான் நம்ம இப்போ ஆடி மாதம் போட்டோம்னா எல்லா செடியும் நல்லா வரும். இனிமேல் வர்றதெல்லாம் மழை காலம், உங்களுக்கு எல்லா செடியும் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது வந்து தண்டுக்கீரை. இந்த தண்டுக்கீரையை நம்ம எடுத்து இந்த மாதிரி விதைய எடுத்து சும்மா ஒரு இடத்துல தோ இப்படி இந்த தொட்டில் கூட சும்மா விதைச்சி விட்டோம்னா இது பாருங்கள், நீங்கள் இப்படி தானே பார்த்தீங்க, இது உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள் எவ்வளோ நல்லா வரும். இது எல்லாமே இந்த மாதிரி வந்துடும். நம்ம போய் கடையில் வாங்க தேவையில்லை. இதை வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி சும்மா அதுவே தானாக விதைச்சது தான். நான் இப்போது அறுவடை பண்ணல, இதை காட்டுறேன் உங்களுக்கு. எந்தெந்த செடி எப்படி எப்படி வளர்க்கணும், நீங்கள் எப்படி வளர்த்தா நல்லா நம்மளை ப நம்ம பயனடையலான்றது. இது பாருங்கள், இதுவும் இந்த மாதிரி விதையை போட்டது தான். இந்த மாதிரி முத்த விட்டுருங்க, தேவைக்கு போக மீதி முத்த விட்டுட்டிங்கன்னா இது மாதிரி நல்லா விதை வந்துடும். இந்த விதையை இப்போ நான் எடுத்து போட்டேன் பார்த்தீங்களா, இதோ முத்துனது. இது மாதிரி இதை இப்படி சும்மா தூவி விடுங்க போதும், அதுவே நல்லா வந்துடும். இது வந்து எலும்பு உருக்கி தழை மூலிகை செடி. எங்ககிட்ட எல்லா செடியும் வச்சுன்னு இருப்பேன் நான். மூலிகை செடி, எலும்பு உருக்கி செடி இது. இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை நல்லா என்ன சொல்கிறது, உளுத்தம்பருப்பு ஊற வச்சுட்டு அதில் இந்த தழையை அரைச்சி போட்டு வெல்லம் இதெல்லாம் போட்டு ஒரு முறை ஒரு வீடியோவே போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ ரீச் ஆகலை என் வீடியோ. இன்றைக்கி இன்ன இப்போ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், என் எது உபயோகமாக இருக்குதோ அதை தானே நான் போடுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாருங்கள், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். பார்த்தீங்களா, இது வந்து என்ன செடின்னா இந்த பாருங்கள், இதெல்லாம் நான் நட்டது தான். இது வந்து கீழே உங்கள்கிட்ட சொல்கிறேன், இது கீழே மாடி மேலே கிடையாது. இது கீழே எங்கள் வாசலுக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் இடத்துல இதெல்லாம் இருக்குது. இது வந்து நான் நட்டது தான். இது ஒரு கொஞ்சம் தேவைக்கு எடுத்துன்னு வந்து வீட்டில் எல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு இது இதோட விதையை எடுத்து இங்கே போட்டு கொத்தி போட்டு விட்டேன். இது நல்லா முளைச்சிட்டு வந்துடுது. இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றவே நல்லா வந்துட்டுருக்கு. இது தழைஞ்சு நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இது என்னன்னா முடக்கருத்தான் கீரை. நம்ம நரம்புக்கு அத்தனையும் உண்மையிலே ரியலாக நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஊறுகாவாவோ தோசை மாவுலேயோ போட்டு சட்னியாக அரைச்சி எப்படியாச்சும் ஒரு ஒரு வகையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். நிறைய வகையாக இது செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. இது பாருங்கள், இது இந்த இது மாதிரி கொடியாக தான் ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். இது இதை பாருங்கள், எல்லாமே கொடி. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நிறைய இடத்துல விளையும். இது அதுவே தானாக வரும். எங்கள் வீட்டாண்ட இல்லாத இருந்துச்சு. ஒரு இடத்துலேருந்து எடுத்துன்னு வந்து நான் இங்கே போட்டேன். அது நல்லா முளைச்சி சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். மழை இருக்குது, நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. மழை வரவே இப்போது நான் நிறைய செடிக்கு தண்ணி ஊற்றாமையே விட்டுட்டேன். எல்லாம் வாடி போயிட்டு இருந்தது. காலையில் தான் தண்ணி அப்படியே போட்டு போ பைப்பு போட்டு பிடிச்சி விட்டுட்டேன். நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இன்னொரு அதிசயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்களா? இதை நான் களை எடுக்கலை, புல்லுங்க பிடுங்கலை. இதை பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இதுக்கு நான் தண்ணி விதைச்சினே தவிர எதையும் கவனிக்கல. நல்லா நீ எவ்வளோ நீட்டு வந்திருக்கு பாருங்கள். முள்ளங்கி ஃப்ரெண்ட்ஸ், இது முள்ளங்கி. கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். சூப்பராக ஒரு இங்கே வந்து எத்தனை செடி வந்திருக்கு. தோ இதெல்லாம் வந்துட்டுருக்கு. இப்போ தான் தண்ணி ஊற்றாதையே விட்டுட்டேன்.
முழுசாக இருக்கிறது ஒரு மூணு. இது ஒன்று இருக்குது, இதோ இது ஒன்று இருக்குது, இதோ இது ஒன்று இருக்குது. மூணு செடி இருக்குதுங்க. முள்ளங்கி வந்துடுச்சு. இன்னும் ஒரு வாரமாக இல்லை நான் நாளைக்கே கூட அறுவடை வீடியோ போடுவேன். அப்போ பாருங்கள், அதை நல்லா பறித்து காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு செடி ஒரு ஒரு இதுவும் நம்ம வளர்த்து நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆர்கானிக்காக விளையிறது. இதுக்கு நான் எந்த மருந்தும் போடல, தண்ணி மட்டும் ஊற்றி இப்படி வளர்த்து விட்டேன். இவ்வளோ நல்லா வருது பாருங்கள். நீங்கள் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும், நல்லா வந்துடும் செடி. பாருங்கள், இது செம்ம செம்மையாக வந்துட்டுருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இந்த இந்த செடி கலரு சாமந்தி எப்படி கொத்து கொத்த பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது நல்லா வந்திருக்கு. இந்த செடி நிழலில் இருக்குது, நல்லா அழகாக வந்து தழைஞ்சி வந்துட்டுருக்கு. மீதி மேலே மாடி மேலே மீதி ஒரு சில செடிங்கெல்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டேன். இது மட்டும் நல்லா தழைஞ்சி வந்துடுது. ஆனால் நான் கீழே வச்சுருக்கேன், அதனால் சூப்பராக நல்லா வந்துட்டுருக்கு. இந்த முல்லைக்கு தான் எதுக்கு இந்த மாதிரி நோய் வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. இப்படி வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. இது என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியாமல் மா இது. ஆனால் இது வே நிழல்ல இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது இதை கவனிக்கவும் இல்லை, இதுக்கு தேவையான உரமும் எதையும் போடவும் இல்லை. அதனால் இன்னும் ரெண்டு அப்படியே இதுவாகிடுச்சு, இந்த செடியை ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் உரம் போட்டு நல்லா தழைஞ்சி வந்துச்சுன்னா போனால் நல்லா இருக்குதான்னு பார்க்கலாம். சரி, வந்த வரைக்கும் வரட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். ஆனால் இதுவே மாடி மேலே இந்த மாதிரி ஒரே ஒரு சின்ன நோய் கூட வரல. இந்த மாதிரி வெள்ளைப்பூச்சி வெள்ளை நோய் எதுவுமே கிடையாது. மாடி மேலே ஒரு செடியில் கூட கிடையாது, கீழே மட்டும்தான் இருக்குது. இதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிழல் மட்டும்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு கொத்து கொத்தாக காஞ்சிச்சு ஒரு ஒன்றும். இது பாருங்கள், இதெல்லாம் நல்லா இருக்குது. கொத்து கொத்தாக காஞ்சி பிடிச்சிச்சு காய்ச்சி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரோ சூப்பர். இந்த வெயிலுக்கும் நல்லா கொத்து கொத்தாக சரம் சரமாக காய்ச்சிருக்கு. இது பாருங்க கத்திரிக்காய் ஒன்று கூட ஒரு ஒரு காயே பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கு காயே ஒன்றே ஒன்று கூட கிடையாது. அந்த அளவுக்கு போயிடுச்சு. இப்போது ஒரு காயும் கிடையாது. இந்த இந்த இதுவில் இப்போ இவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, மாடி தோட்டம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாடி தோட்டம் தான் வச்சுருக்கேன்.
பூ வீடியோ நான் போடுறீங்களேன்னாங்க. இந்த பாருங்கள், இந்த எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். செம்ம செம்மையாக கத்திரிக்காய். ஒரே இந்த ஒரு கத்திரிக்காவே கால் கிலோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கடையிலெல்லாம் போய் வாங்குறதே கிடையாது. எல்லாம் நம்ம ஆர்கானிக்காக நம்ம விளைய வைக்கிறது தான். இது கீழே தான் நல்லா இருக்குது, மேலே எல்லா செடியும் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வெயிலுக்கு அப்படியே அதில் பூச்சியெல்லாம் வச்சு எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்து போட்டுட்டேன். இப்போ மறுபடியும் நாற்று விட்டுருக்கேன். கத்திரி நாற்று வந்து பாருங்கள் என்ன சூப்பராக வந்திருக்கு. கத்திரி நாற்று என்கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட யாருனா இருக்கிறவங்களா இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் தரேன். வேஸ்ட்டாக போனதெல்லாம் கத்திரி நாற்று போட்டு நாற்றா விட்டுடலான்னு சொன்னேன் பார்த்தீங்களா? கொஞ்சம் பாருங்கள் நீங்கள் நீங்களே இந்த அதிசயத்தை. எவ்வளோவும் கத்திரி நாற்று தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கத்திரி நாற்று வந்திருக்கு பாருங்கள். அது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன்னா அதுவும் மொத்தத்தையும் அப்படியே ஒரே வாட்டியாக கொட்டிட்டு எக்கச்சக்கமாக அப்படியே ஒரு லட்சம் கணக்கில் இருக்கும் போல இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும் தான். ஆனால் இவ்வளோவும் ஃபுல்லாக வராது. கிட்ட கிட்ட இருக்கிறதுனால எல்லா செடியும் அப்படியே கருகி, இதோ இங்கே எவ்வளோ இருந்துச்சு இது இந்த இடத்துல, அதில் எல்லாம் கருகி போயிடுச்சு. அது மாதிரி இது கிட்ட கிட்ட இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வராது. இந்த பெரிய பெரிய தழை தழைஞ்சி வந்திருக்கு பாரு, அந்த மாதிரி இருக்கிறது தான் வரும். ஆனால் மொத்தமே போகாது, கண்டிப்பாக வரும். கத்திரி நாற்று வேணுன்றவங்க கேட்டிங்கன்னா நான் ஆர்டர் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அனுப்புகிறேன் கத்திரி நாற்று. பாருங்கள், நல்ல சம இது வந்து வ கண்ணாடி காய். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுறேன். ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அனுப்புவேன் நான். பொட்டு செம்பருத்தி இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கீழே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் கீழே தான். இதெல்லாம் எக்கச்சக்கமான பூ பூத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதோட விதைங்கெல்லாம் நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் எந்த விதையும் விதையும் எடுத்து வைக்கல. ஆனால் விதை விதைச்சா வரும். அந்த கீழவே விழுந்து அதுவே முளைச்ச முளைச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எந்த விதையும் விதைக்கல. ஒரு செடி வச்சேன், அதுலேருந்து வந்த செடிங்க தான் இத்தனை செடிங்க. ஆனால் வந்து கனகாம்பரம் வந்து இருக்குது. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருந்துன்னு தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ஆகலை. அதுக்கு எத்தனை வருஷம் கனகாம்பரம் வைக்கிறதுன்னெல்லாம் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் செடி நல்லா வந்துட்டுருக்கு. இது வந்து பக்கத்து வீட்டு பக்கத்து எதிர் வீட்டுக்கார செ செடி இது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டீங்க மாடி தோட்டமான்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக மாடி தோட்டம் தான் நான் வச்சுன்னு இருக்கேன். நீங்கள் லைவில் உங்களுக்கு எத்தனை என்ன சொல்கிறதுன்னு எத்தனை போட்டுனே இருக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து மாடி தோட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல் மாடி தோட்டம் பண்ணுறேன். அதனால் எல்லாம் ஆள் என்னால் முடிஞ்சு என்னென்ன நல்ல விஷயம் சொல்லணுமோ எல்லாத்தையுமே போடுவேன். மாடி தோட்டம் வளர்க்குறது, பூச்செடி எல்லாமே போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு செடியை வாங்கினா பல செடியாக உருவாக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் எல்லா விஷயமும் போடுவேன் நான். இது பாருங்கள், வெள்ளரி செடி. இது சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக போகாமல் அங்கே போட்டு வச்சேன். இது இப்போது பூ எடுத்துகிட்ருக்கு இப்போது. இது வந்து பீர்க்கங்காய் செடி. இதோ கொடி போகுது பாருங்கள், அது வரைக்கும் போகுது கொடி. இதை எடுத்து நான் அந்த கொய்யா செடி, இது கொய்யா மரம் பாருங்கள். இந்த கொய்யா வந்து எவ்வளோ காய்க்குது, எங்கள் எங்கள் செடியில் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இது எக்கச்சக்கமாக வரும் ஃப்ரெண்ட்ஸு. இந்த கொய்யா வந்து எங்கள் வீட்டாண்ட கொய்யாக்காய், எனக்கு கொய்யாக்காய்க்கே பஞ்சம் இல்லை, அந்தளவுக்கு கொய்யாக்காய் காய்க்கும். இங்கே பாருங்கள், கரும்பு எவ்வளோ காய் கரும்பு இருக்குது பாருங்கள். இது வந்து பன்னி கரும்பு ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த கரும்பு இது. அதை நான் வாங்குறதே இல்லை. அங்கே கீழே பாருங்கள், அப்படியே வளைஞ்சி போயிட்டுருக்கு. நம்ம இப்போ எடுத்து அப்படியே சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு கரும்பு. அந்தளவுக்கு தோ அங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது கிட்டே போய் காட்டினா தான் தெரியும். அங்கெல்லாம் என்ன இருக்குன்னே தெரியாது. பாம்பு கிம்பு எல்லாமே இருக்கும். ஒரு ரெண்டு நாள் நான் வந்து எதுவுமே தண்ணி ஊற்றாத போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். செடி பாருங்கள் எப்படி வாடி எல்லாம் இதுவாக போயிடுச்சு, பழுத்து எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. தண்ணி செடி செடின்னு இருந்தால் தண்ணி நல்லா ஊற்றணும். நீங்கள் என்ன மாதிரி விட்டுடாதீங்க. எனக்கு எந்த ஒரே வேலையில் நிறைய வேலை வீட்டில், அதனால் எந்த வேலை செய்யறது எந்த வேலை விட்றதுன்னு தெரியாமல் தண்ணி சரியாக ஊற்றாம விட்டுட்டேன். அதுவும் நிறைய செடி வச்சுட்டேன், என்னால் அதனால் ஊற்ற முடியல. நீங்கள் திட்டமாக செடி பத்து செடி கூட வச்சுக்கோங்க, அதை நல்லா பராமரிங்க. நல்லா பராமரித்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுவே நான் கம்மியாக செடி இருந்துச்சுன்னா இந்த செடிக்கு இன்னும் உரம் என்னென்ன தேவையோ இது போட்டு இந்த ச இந்த மாதிரி நோய் வராமல் நான் பண்ணியிருப்பேன். இது பாருங்க, இப்படி இது எல்லாமே நம்ம கிள்ளி போட்டால் மட்டும்தான் செடி நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இன்னும் வேஸ்ட்டாக இது இப்படி இருக்குது. ஒரு ஒரு தளிர் வந்தாலும் இப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முல்லை செடி இது எதனாலன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நல்லா தெரியும், டிஃப்ரெண்ட்டு நானே பார்த்துக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கன்றதுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். நான் வந்து கீழே வச்சதுனால மட்டும்தான் அந்த செடி கம்பல்சரி இது மாதிரி வருது. மாடி மே.